எச்சரிக்கை: இந்த அத்தியாயத்தில் வன்முறை, கடுமையான மொழி மற்றும் சுய தீங்கு விளைவிக்கும் கருப்பொருள்கள் சித்தரிக்கப்பட்டுள்ளன. அவை சில வாசகர்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தலாம். பார்வையாளர்களின் விருப்பப்படி பார்க்கவும்.
போர் வீரனின் வெறிச்செயலுக்குப் பிறகு ஒரு வருடம் அரசு கவிழ்ந்தது. மின்சு கிம் யாராலும் அசைக்க முடியாதவராக ஆனார். அவரை எதிர்த்து நிற்க எவரும் துணியவில்லை. மேலும் விரைவில் ஒரு சில போர் வீரர்களும் விழித்துக் கொண்டனர். மின்சுவுடன் சேர்ந்து தென்கொரியாவை ஆள. அவர்கள் அனைவரும் பல்வேறு காரணங்களுக்காக அவரை பின்தொடர்ந்தனர். மற்றும் நாடு மின்சு கென் மற்றும் பிற போர் வீரர்களால் கைப்பற்றப்பட்டு பிரிக்கப்பட்டது. அதன் விளைவாக உலகம் குழப்பத்தில் மூழ்கியது. ஜெய்ஜூ மாகாணம். கோலம் போர் வீரனின் பகுதி. வானத்துல கல்லு மாதிரி ஒன்ன நிலாவ மறைச்சுக்கிட்டு எல்லாத்தையும் நோட்டம் விட்டுட்டு இருக்கு. அதுக்கு பக்கத்திலேயே ஒரு கட்டிடத்துல மக்களெல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு பொண்ணு தூங்காம புலம்பிக்கிட்டு இருக்கு. நான் சாக வேண்டும், என்னை என் துயரத்திலிருந்து விடுவிக்கவும். அப்படி சொல்லாதே, அது துரதிர்ஷ்ட. எனக்கு கவலை இல்லை. இந்த மாதிரி வாழ்வதில் என்ன பயன்? உண்மையில் அப்படி சொல்லாதே. நாம் உயிர் பிழைப்பதற்காகத்தான் இந்த தீவுக்கு வந்தோம். அப்படியென்றால் நான் இப்படி வாழ விரும்பினேன் என்ற அர்த்தமில்லை. இப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறப்ப திடீர்னு கதவு உடைச்சுக்கிட்டு ஒரு கை மட்டும் நடந்து வருது. வேலை செய்ய நேரமாகிவிட்டது. நீ சாக விரும்பவில்லை என்றால் நகரு. இப்படி அந்த கையெல்லாம் ஒன்னா சேர்ந்து மக்களை எல்லாத்தையும் ஒரு இடத்துக்கு அசம்பிள் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப யாரோ நடந்து வராங்க. திடீர்னு அந்த கோலமெல்லாம் வணக்கம் பண்ற மாதிரி மரியாதை செலுத்துங்க. அந்த கையும் மேல ஏறி வரான். இவன் தான் அந்த கோலத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்றான் போல. கோலம் போர் வீரன் சியோங்கு ஜியோன். அவன் ஒரு சொடக்கு போட்ட உடனே தரையில இருக்கிற மண்ணெல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு ஸ்பீக்கர் மாதிரி உருவாகுது. அதிலிருந்து ஒரு மைக் வேற கனெக்ட்ல இருக்கு. அந்த மைக் எடுத்து பேச ஆரம்பிக்கிறான். ஆல் ரைட், இது ஒரு புத்தம் புதிய நாள் மக்களை. இன்றைய அட்டவணைப்படி பெண்கள் உணவு சேகரிப்பார்கள் மற்றும் ஆண்கள் தத்துவஞானியின் கோபுரத்தில் கட்டுமானப் பணிகளை செய்வார்கள். ஏன் நீங்கள் அனைவரும் இவ்வளவு மனமுடைந்து இருக்கிறீர்கள்? நீங்கள் வேலை செய்ய விரும்பாதது போல் இருக்கிறதே. இங்கு யாரும் இந்த வேலையை செய்ய விரும்பவில்லை முட்டாப்பயலே. நீங்கள் அனைவரும் எனக்கு நன்றி சொல்ல வேண்டும். நீங்கள் இரத்தக்காட்டேரி போர்வீரன் அல்லது மதப்பற்றுள்ள போர்வீரன் ஆக்கிரமிப்ப பிரதேசத்தில் இருந்திருந்தால் நீங்கள் மனித இரத்தப்பையாக, ஒரு மதவெறியானாக அல்லது ஒரு சோதனைப் பொருளாக ஆகியிருப்பீர்கள். அவன் பேச பேச எல்லாம் தூக்கத்துல என்னடா சொல்றான் அப்படின்னு யோசிச்சிட்டு இருப்பாங்க. நான் சமீப காலமாக உங்களுக்கு மிகவும் மென்மையாக இருந்தது என்று நினைக்கிறேன் அப்படின்னா அவனோட கையை நீட்டி கேரம்போர்டு விளையாடுற மாதிரி விரல அசைப்பான் பாருங்க.
மக்கள் எல்லாம் ஆச்சரியமா அவனை பாப்பாங்க. ஏ வேணான்னு கத்துவாங்க. எல்லாம் அலறடிச்சு ஊடிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி அந்த கோலமும் அவனை மாதிரியே அட்டாக் எல்லாம் பண்ணுதுங்க. விரல சுண்டி விட்ட உடனே ஏதோ அதிர்வு வல அவங்கள அட்டாக் பண்றதுக்கு போகுது. இல்லை தயவு செய்து அப்படி கத்தி முடிக்கிறதுக்குள்ளேயே அவனோட உடம்ப கிழிச்சுக்கிட்டு அந்த அதிர்வு வெளியே போகுது. அப்படியே ஒரு ஓட்டையே தெரியுது அவன் உடம்புல. கதையோட ஸ்டார்டிங்ல அவ புலம்பிக்கிட்டு இருக்கிறப்ப அவ கூட இன்னொருத்தி இருப்பால்ல, அவ செத்து கீழே விழுந்து கிடக்கிறத அவன் நின்னுகிட்டு ஓடாம பார்த்துட்டு இருக்கா. இவ போயிட்டு அவளுக்கு இறுதி அஞ்சலி செலுத்திட்டு அவ கண்ணை மூடி வைக்கிறா. துரதிர்ஷ்டம், அவ்வளவுதான். மீண்டும் நான் மட்டுமே தப்பித்தேன் போலிருக்கிறது. நான் மீண்டும் அதை செய்வதற்கு முன் நீங்கள் நகர ஆரம்பியுங்கள் காட்டமிராண்டிகளே. இப்ப அவங்கள எல்லாத்தையும் வேலைக்கு அனுப்பிச்சு விட்டுட்டு அந்த பொண்ணு வேலை செஞ்சிட்டு இருக்கிறப்ப ஒரு ஆயா வந்து அந்த பொண்ணுகிட்ட பேச பாக்கறது. ஓ சோமின், அது நீங்களா? நீங்கள் மிகவும் கடந்து வந்திருக்கிறீர்கள். இன்று காலை நடந்த சம்பவத்துக்குப் பிறகு நீங்கள் மிகவும் மன அழுத்தத்தில் இருப்பது போல் தெரிகிறது. கடற்கரையில் நடந்து செல்ல ஏன் செல்லக்கூடாது? இது உங்களுக்கான இன்றைய ஒதுக்கீட்டை பூர்த்தி செய்யும். ஆனால் நீங்கள் எப்படி அம்மா? நான் என் வாழ்நாள் முழுவதும் டாஞ்சரின் பழங்களை பறித்து வருகிறேன். இன்னும் நிறைய பழங்களை பறிக்க எனக்கு நீண்ட நேரமாகாது. போ, நன்றி. மேலே அந்த விஷயத்தை பார்த்து கவனமாக இருங்கள். அந்த கிழவி செல்ற அட்வைஸ் எல்லாம் கேட்டுட்டு அவ காட்டுக்குள்ள நடந்து போயிட்டு இருக்கா. நான் விரக்தியாகவும் சக்தியற்றவனாகவும் உணரும்போதெல்லாம் கடலை பார்ப்பது எனக்கு சற்று நன்றாக உணர வைத்தது. நான் ஜெஜு தீவுக்கு தப்பி ஓடியதற்கு கூட அதுவே காரணமாக இருக்கலாம். நான் வருந்துகிறேன். நான் உங்கள் பின்னால் நின்றதற்கு நான் வருந்துகிறேன். உங்களுக்கு துரதிர்ஷ்டம் கொடுத்ததற்கு நான் வருந்துகிறேன். நான் வருந்துகிறேன். நீங்கள் சாகும்போது உங்களுக்கு என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை. அப்படியே அழுதிட்டு இருக்கிறப்ப திடீர்னு பேய் மாதிரி ஒருத்தன் வந்து, ஏய் பாப்பா, உங்களிடம் சாப்பிட எதுவும் இருக்கிறதா? என்னிடம் இருப்பது அவ்வளவுதான். ம்ச் ம்ச். அது ஆபத்தானது என்று எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு இன்னும் உணவு கொண்டு வர முடியுமா? ஒரு படகில் ஒரு குழு மாலுமிகள் வார்த்திருக்கிறார்கள். நான் தனியாக உணவு தேடி படகை விட்டு வந்தேன். என்ன? நான் அப்படி செய்தால் வார்த்தீரன்கிட்டே சிக்கிக் கொண்டால் நான் சாப்பிட்டவுடன் வார்த்தீரனுடன் மீண்டும் சண்டையிட முடியுமா? நிச்சயமாக. நாங்கள் எங்களால் முடிந்ததை செய்வோம். மற்றும் மாலுமிகளின் மன உறுதி அதிகமாகிவிட்டால் நாம் இந்த தீவை மீண்டும் கூட கைப்பற்ற முடியும். நான் காட்டுல குறுக்கு வழியில் சென்றால் அந்த விஷயம் இந்த பக்கம் திரும்புவதற்கு முன் நான் திரும்பி வர முடியும். தயவுசெய்து இந்த தீவை மீண்டும் கைப்பற்றுங்கள். என்ன நடந்தாலும் உங்களுக்கு உணவு கொண்டு வர நான் என் உயிரை பணயமளிப்பேன் அப்படின்னு அவ வேக வேகமா ஓடிப்போவான். நான் சாக விரும்புகிறேன் என்று நான் தொடர்ந்து சொல்லும்போது நான் அதை பொருட்படுத்தவில்லை. சக்தியற்ற வாழ்க்கை வாழ்வது மரணத்தை விட என்னை அதிகமாக பயமுறுத்தியது. இந்த பரிதாபகரமான வாழ்க்கையை நான் மேலும் வாழ விரும்பவில்லை. ஆகவே இந்த முறை நான் திருப்பி சண்டையிடுவேன் அப்படின்னு அவ யோசிச்சிட்டே வந்து நின்னு பாப்பா. அங்க பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலா நம்ம கோலம் வாரியர் தான் இருப்பான். ஓ, சின்ன எலி திரும்ப வந்துவிட்டாயா நீனோ அப்படின்னு பார்த்தா அங்க இருக்கிற சோல்ஜர்ஸ் எல்லாம் அவன் கையால நசுக்கி கொன்னுட்டு இருக்கான் அந்த கோலம் வச்சு. திடீர்னு ஒரு கை வந்து அவ பின்னாடி பிடிக்கும், தூக்கி வானத்துல நிறுத்தும். அவ கத்துவா. ஆனால் எப்படி? கண் இன்னும் இந்த திசையில் பார்த்திருக்க கூடாது. ஓ, ஒன்றுதான் என்று நிறைத்தீர்களா? மறைநிலை பயன்பாட்டை செயலிழக்க செய்த. டா டா டா. அவன் பைத்தியக்காரன் மாதிரி சிரிச்சுக்கிட்டு, நான் உங்களுடன் விளையாடிக் கொண்டிருந்தேன். இது இப்படித்தான் இன்னும் வேடிக்கையாக இருக்கிறது இல்லையா? அயோக்கியனே, பலவீனமாக இருந்தது உன் தவறுதான். உனக்கு இதில் பிரச்சனை இருந்தால் நீ ஏன் ஒரு போர்வீரனாக ஆகக்கூடாது? அல்லது நீ எங்களுக்கு ஆறுதல் அளித்திருக்க வேண்டும் நாங்கள் துன்பரும்போது. நான் கடைசியாக திருப்பி சண்டையிடுவதற்கு முடிவு செய்தேன். ஆனால் என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை. அங்கு யாராவது இருந்தால் நான் மிகவும் பலவீனமாக இருக்கிறேன், அதனால் தயவு செய்து எனக்கு பதிலாக போராடுங்கள் அப்படின்னு அவ கத்திட்டு இருக்கிறப்ப வானத்துல கண்ணு கூசுறா மாதிரி ஒரு ஒளி வந்து தரையில இறங்குது. நல்லா உத்து பார்த்தா ஒரு ஸ்பியர் வச்சுக்கிட்டு ஒரு வாரியர் வந்திருக்கான். சின்ன பிள்ளைகிட்ட உன் வீரத்தை காட்ட வெக்கமா இல்ல உனக்கு அப்படின்னு கேக்குறான். அவ ஆச்சரியமா பாக்குறா, ஒரு வாரியர் வந்திருக்கானா? கைஸ், வந்திருக்கிறவன் யாருன்னு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. ஓகே பாய், நான் போயிட்டு வரேன்.